Welcome back viewers. நம்ம லாங் டேர்ம்க்கு அப்புறம் வீடியோஸில் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிறது full and full luxury sarees. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் மெசேஜஸ் மட்டும் ரீட் பண்ணவே இல்லை, ஏன்னா வந்து புக்கிங்கே எடுக்கல. ஆல்ரெடி போட்ட வீடியோட சாரீலாம் சோல்ட் ஆயிடுச்சு, இப்போ அது கிடைக்காது. ஸோ இது புது அப்டேட்டு. பிடிச்ச சாரியை புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எல்லாமே வாட்ஸ்அப்பில் புக்கிங் எடுப்போம். வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் ப்ரைஸ் எல்லா டீட்டெயிலுமே வீடியோக்கு மேலேயே கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஸ்னேஹா க்ரீன், சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு டார்க் ஒயின் கலரில் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. இதில் பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். இது எல்லாமே இன்பில்டான சரி, எதுவுமே வந்து பிரிண்ட் கிடையாது. Copper zari full and full work பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கும் கரை வரும். நல்ல ஒரு அழகான மீடியம் சைஸில் ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேன்சி டைப்பில் பல்லு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே லிமிடெட் பீசஸில் தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் இந்த வீடியோ அப்லோட் ஆன அந்த டைம்ல இருந்து புக்கிங் எடுப்போம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாம்பழ எல்லோ கலர், அதுக்கு ஒரு சூப்பரான பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு டிமாண்ட் கலரு. பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து பட்டு பார்டர் அண்ட் டிஷ்யூ பார்டர் ரெண்டுமே வரும். இதில் வந்து பெரிய புட்டா டிசைன்ஸ் வந்து பார்டரில் வரும். சாரி ஃபுல்லாக குட்டி புட்டா டிசைன்ஸ் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன் தான், எதுலேயுமே உருவம் வராது. இந்த சாரியோட வாஷிங் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை வாஷ் மட்டும்தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது. கலர் எல்லாமே சூப்பராக இருக்கும். வீடியோவில் தெரிகிற அதே கலர் தான் நேர்லேயும் இருக்கும். ஸோ நீங்கள் கேட்குற டிசைன் கேட்குற கலர் தான் நம்ம சென்ட் பண்ணுவோம். நீங்கள் என்ன புக் பண்ணுறீங்களோ அந்த சாரீ தான் உங்கள் கைக்கு வரும். அடுத்து இது ஒரு சூப்பரான பிங்க் கலர். இது வந்து டியூவல் ஷேடில் இருக்கும். ஒரு ஷேடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு ஷேடும், ஒரு ஷேடு பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் ஷேடும் வரும். க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலரில் டிசைன் பண்ணது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தோரணம் டைப்பில் நிறைய டிசைன்ஸ் வச்சு பண்ணியிருப்பாங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். காப்பர் ஜரியில் ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கிராண்டாக இருக்கிறது பல்லு டிசைன். நம்ம சேனல்லையே அதிகமாக சோல்ட் அவுட், டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிற சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா Luxury sarees லிமிட்டடாக தான் இருக்குது. பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். ஃபோட்டோஸ் இருக்குது எல்லா சாரீஸ்க்குமே. நீங்கள் ஃபோட்டோஸ் கேட்டிங்கனாலும் நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலர், அதுக்கு ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர் காம்பினேஷன். சூப்பராக இருக்கும் சாரீ. பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வரும். புட்டா டிசைன்ஸ் ஃப்ளவர் பேட்டர்னில் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ்க்கும் பார்டர் வரும். இது டிஷ்யூ பார்டர். சூப்பராக இருக்கும். ஃபேன்சி டைப்பில் பல்லு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆப்பிள் க்ரீனில் லைட் ஷேடு, சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ஷைனிங்கான சாரீ.
பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன்ஸ் ஒரு ட்ரையாங்கிள் டைப்பில் வந்திருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். இந்த பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் டிசைன்ஸ் வரும். அதில் அவ்வளோ ஒர்க் இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் நீட்டாக ஃபினிஷிங் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், ரொம்ப எதுவுமே மாட்டுற மாதிரி இழுக்கிற மாதிரிலாம் இருக்காது. ஒரு ஃபேன்சி டைப்பில் ப பல்லு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, copper zari pallu design பாருங்க, நல்லா ஒரு ஃபேன்சியாக சூப்பராக இருக்குது. அடுத்து பட் பட்டு பார்டர் டைப்பில் ஒரு சாரீ. இது ஒரு சில்வர் கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா நிறைய மூவ் ஆகும். அழகாக இருக்குது. Equal size border, tissue border and பட்டு பார்டர் ரெண்டுமே வருது. குட்டி புட்டா டிசைன் ஆல் ஓவர் சாரீ வந்துடும். நான் நல்ல ஒரு dark bottle green colour contrast கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லா சாரீஸ்க்கும் டசில் போட்டாச்சு. ஸோ ரெடி டு ஷிப்பில் தான் இருக்குது. ஒரு மினிமம் ஷிப்பிங் சார்ஜஸ் தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். அடுத்து இது ஒரு சூப்பரான க்ரீன் கலர். இப்போ மூவிங் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர் நிறைய இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் கலருக்கு டார்க் ஒயின் ஷேடில் காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வருது. இந்த பார்டரும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ. நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு இந்த சாரீ ரொம்ப ஒர்த்தாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நிறைய ஃபீட்பேக் நமக்கு லக்ஸுரி சாரீஸில் கிடைக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் நல்ல ஒரு ஃபேன்சி டைப்பில் குட்டி குட்டியாக நெருக்கமாக ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ண பல்லு டிசைன். அடுத்து ஒரு சாண்டில் கலர். இது லைட்டாக எல்லோ ஷேடு இருக்கும். நல்லா ஷைனிங்காக இருக்கும் இந்த சாரீ. சூப்பராக இருக்குது. ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டுமே சைடுமே வருது. ஒரு லாவெண்டர் கலரில் பார்டர் வந்திருக்கு. அந்த dark purple colour plus sandal colour mix ஆகி அதில் ஒரு சூப்பரான கலராக பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வியர்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரீஸு. கலர்ஸ் பார்த்துக்கோங்க. கலர்ஸ் வெரைட்டி நிறைய இருக்குது. அடுத்து டார்க் காப்பர் கலர். இது ஒரு ராயல் கலர். அதுக்கு ஒரு ஒயின் ஷேடில் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பைப்பிங் பார்டரும் வந்திருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வச்சு இந்த பார்டர் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்ல ஒரு மினு மினுன்னு இருக்குது pallu design. Contrast pallu and blouse. ப்ளவுஸ்க்கும் border வந்துடும். இது ஒரு ஃபேன்சி ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு மெஜந்தா பிங்க். இது ஒரு டியூவல் ஷேட் சாரீ. அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ சூப்பராக இருக்குது. ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் கலரில் டிசைன் பண்ணது. ஒரு forest green colour combination. Contrast pallu and blouse. Forest green கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரி. இதுலேயும் பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெட்டிங் சில்க்ஸ்க்கு பண்ணுற மாதிரியான டிசைன் வச்சு பண்ணியிருக்காங்க. பார்டர்லெஸ் சாரியும் இருக்குது. இது வந்து பார்டர்லெஸ் சாரி.
சாரியோட ஃபுல் வியூ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மீடியம் சைஸில் புட்டா டிசைன், ஃபேன்சி புட்டா பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் மட்டும் வருது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே எடுக்கிற மடிப்பு அப்படியே இருக்கும். சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு dark wine colour, purple mix wine கலரில் கான்ட்ராஸ்ட் பண்ணியிருக்காங்க. பல்லு டிசைன் ரொம்ப ராயலாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனாக வரும். சாரி ஃபுல்லாக புட்டா டிசைன்ஸ் வந்துடும். லென்த் பார்த்தீங்க அப்படின்னா அஸ் யூஷுவல் சாரீஸ்க்கு எல்லா சாரீஸ்க்கும் வர லென்த் வந்துடும். பிளவுஸ் ஒரு மீட்டர் லெவலில் இருக்கும். எல்லாமே ட்ரை வாஷ் பண்ணக்கூடிய சாரீ, எதுவுமே நார்மல் வாஷ் பண்ண முடியாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில்வர் கிரே அழகா இருக்கு. இது ஒரு நல்ல ஒரு அழகான கலர். பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பிக் பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது டிஷ்யூ பார்டர் இல்லை, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான லைன் பார்டர். அதுக்கு குட்டி பூ டிசைன்ல பல்லு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா dark wine colour, contrast pallu and blouse. குட்டி புட்டா டிசைன் ஃப்ளவர் பேட்டர்ன்ல பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கும் சாரி. அடுத்து கிரீன் கலர். கிரீன் கலருக்கு வயலட் கலர் காம்பினேஷன். இது ஒரு அழகான காம்பினேஷன், சூப்பராக இருக்குது சாரி. இதில் ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் மிக்ஸ் வயலட்ல ஒரு அழகான மயில் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர் சூப்பராக இருக்குது colour combination. Contrast pallu and blouse. பிளவுஸ்க்கும் border வந்துடும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அழகான colour, blue colour, royal blue. அதுக்கு ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி சில்வர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரோஜா பூ ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. டிஷ்யூ பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. Equal size border, contrast pallu and blouse. நல்ல ஒரு நீளமான பல்லு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கு. இதில் silver zari, full and full silver zari. பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கோரல் ஆரஞ்சு அழகா இருக்கு. அதுக்கு ஒரு டார்க் ஒயின் கலர் காம்பினேஷன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வருது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், ரொம்ப அழகா இருக்கு. சக்கரம் டிசைன், அடுத்து வந்து டைமண்ட் டிசைன், ஃப்ளவர் பேட்டர்ன் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் அழகா இருக்கு. காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல். பல்லு டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்து இது வந்து ஒரு சார்கோல் கலர், பிளாக் ஷேட் மாதிரி வரும். அதுக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் அழகா இருக்கு. இது வீடியோல வர அதே கலர் காம்பினேஷன் தான். இது வந்து ப்ளூ கிடையாது, பிளாக் மாதிரி சார்கோல் பிளாக் வரும். பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பண்ணிருக்காங்க. நல்லா தெளிவா தெரியும் டிசைன்ஸ். ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் உள்ள வச்சு மடிச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா full and full copper zari.
ஸோ பிளாக் பிடிக்கிறவங்க இந்த சாரீஸ் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அழகான கலர் காம்பினேஷன். க்ரீனுக்கு க்ரீன், இது ஒரு லெமன் கிரீன் கலர் வருது. சூப்பராக இருக்குது சாரி. அதுக்கும் ஒரு அழகான காம்பினேஷன். இது ஒரு நல்ல புது கலர் காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர் கொடுத்து நல்ல ஒரு யூனிக் பார்டர், மேங்கோ டிசைன் அந்த ஒரு யூனிக் பேட்டர்னில் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லா சாரீஸ்க்கும் ஃபோட்டோஸ் இருக்குது, நீங்கள் ஃபோட்டோஸ் கேளுங்க, அதுலேயே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. சாரி சென்ட் பண்ணதுக்கப்புறம் ட்ராக்கிங் நம்பர் கொடுத்துருவோம், அதில் வச்சு நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம். சென்ட் பண்ண டே வந்து ட்ராக் பண்ண முடியாது, நெக்ஸ்ட் டேல இருந்து ட்ராக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சில்வர் கிரே, அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் கேட்டு அதில் டிஃப்ரென்ஷியேஷ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அழகான colour combination. Equal size border ரெண்டு சைடுமே வருது. பாருங்கள், இந்த அழகாக இருக்குது பட்டு border, contrast pallu and blouse. Dark bottle க்ரீனில் கான்ட்ராஸ்ட் பண்ணியிருக்காங்க. குட்டி புட்டா டிசைன் சாரி ஃபுல்லாக வந்துடும். இது வந்து ஆன்டிக் ஜரி. இதெல்லாம் ஒரு யூனிக் பீஸ், இதெல்லாம் ஒரு பீஸ் தான் இருக்குது. அடுத்து இது ஒரு க்ரீன் ஷேடு, லைட்டாக அந்த பச்சை பயிறு கலர் வரும். அதுக்கு dark wine shade colour combination. நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ. எல்லாமே டியூவல் டோனில் தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே நமக்கு வந்து பார்டர் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கு. நல்ல ஒரு அழகான designs. Contrast pallu and blouse. ப்ளவுஸ்க்கும் border வந்துடும். எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன் சாரீஸ், எதுவுமே உருவம் இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு லைட் க்ரீன் கலர், அதுக்கு ஒரு forest green colour, dark bottle green மாதிரியே வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு அழகான டிசைன், புட்டா டிசைன். ஒரு சைட் பெரிய பார்டரும் ஒரு சைட் சின்ன பார்டரும் வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் பார்டர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு dark bottle green contrast, contrast pallu and blouse. இந்த சாரீஸ்க்கு full and full copper zari use பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு சூப்பரான கலர் மஸ்டர்ட் மஸ்டர்ட் எல்லோ, அதுக்கு ஒரு green colour combination. Piping border contrast கலர்ல வருது. பார்டர்லெஸ் சாரி இது, பைப்பிங் பார்டர் மட்டும் வரும். பாருங்க, அழகான ஒரு மேங்கோ புட்டா டிசைன்ல அழகா பண்ணியிருக்காங்க. குட்டி புட்டா டிசைன்ல பல்லு பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து இது ஒரு அழகான கிரீன் கலர், மெகந்தி கிரீன், அதுக்கு ஒரு dark coffee brown colour combination. இதுவும் ஒரு யூனிக் கலர் காம்பினேஷன்.
சூப்பராக இருக்குது சாரீ, நல்ல ஷைனிங்காக இருக்கும். அடுத்து இதுக்கு வந்து ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே டிசைன் பண்ணியிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பராக இருக்கும் கலரு. இது ஃபோட்டோஸு வீடியோஸில் விடவே இந்த காஃபி ப்ரௌன் கலர் நேரில் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ராயல் டைப்பில் பல்லு டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு pink colour, magenta mix pink dual shade, Rexona green colour combination சூப்பராக இருக்குது. இதில் ஒரு சைட் பெரிய பார்டரும் ஒரு சைட் சின்ன பார்டரும் வரும். பார்டரும் பார்த்தீங்க அப்படின்னா contrast colour border, piping border கான்ட்ராஸ்டில் வந்திருக்கு. பல்லு அண்ட் பிளவுஸ் அழகாக இருக்கும். silk saree மாதிரி இருக்கும் எல்லா சாரியுமே. கலர்ஸ் மட்டும் பாருங்க. டிசைன் மேக்ஸிமம் ஒரு மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஒரு ஆஷ் கலர், நல்ல ஒரு அழகான கலரு. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மூவிங் கலர், சூப்பராக இருக்குது. பிங்க் கலர் காம்பினேஷன். இது ரெண்டும் மிக்ஸ் ஆனால் வர ஒரு பிங்க்ல வந்து பார்டர் பண்ணியிருக்காங்க. பேபி பிங்க் மாதிரி வரும். ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் பாருங்க. ஃபினிஷிங்ல பேக் சைட் ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து இது ஒரு கிரீன் ஷேடு. இது வந்து டியூவல் ஷேட், நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ. அதுக்கு dark bottle green colour combination. சாரியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வீட்டு லைட்டில் தான் எடுக்கிற மாதிரியான ஒரு லைட்டு தான். ஸோ எதுவும் எக்ஸ் ஃபோக்கஸ் லைட்டில் எதுவும் பண்ணல, எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும் நேர்லேயும். க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட்டு, அதே கலரில் பட்டு பார்டர் வந்திருக்கு. அடுத்து ஒரு டிஷ்யூ பார்டரும் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். அடுத்து காப்பர் கலரில் ஆல்ரெடி ஒரு பிங்க் கலர் சாரி பார்த்தோம் கான்ட்ராஸ்ட்டு. இது வந்து க்ரீன் கலர். இது ஒரு யூனிக் கலர் காம்பினேஷன். பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு. ஃபாரஸ்ட் க்ரீனில் பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கு. Contrast pallu and blouse, equal size border வரும். நல்லா தெளிவாக தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது பார்டரு. அடுத்து ஒரு க்ரீன் கலர், ஸ்னேகா க்ரீன், அதுக்கு ஒரு ராயல் ப்ளூ கலர் காம்பினேஷன். இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது சில்வர் சரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்கும் saree, borderless saree, piping border மட்டும் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ சூப்பராக இருக்குது. இது ஒரு அழகான புட்டா டிசைன் பாருங்க. Blouse, pallu and blouse, plain blouse, நல்ல ஒரு ராயல் கலர், ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். வெல்வெட் டைப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த பிளவுஸு. அடுத்து ஒரு பிங்க் கலர், இது மெஜந்தா மிக்ஸ் பிங்க், ஒரு ஆனியன் பிங்க் மாதிரி வரும், அழகான கலர். அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இது வந்து பார்டர் சாரி, டிஷ்யூ பார்டரும் பைப்பிங் பார்டரும் வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே. குட்டி பார்டர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் சூஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு ரவுண்ட் பேட்டர்னில் ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பல்லு டிசைன் ரொம்ப அழகா இருக்கும்.
அடுத்து again one more pink colour. டிசைனுக்காக தான் கலர் காம்பினேஷன் ஒன்று ரெண்டு சேமாக இருக்கும். ஸோ டிசைனுக்காக தான் அந்த சாரீஸ் எல்லாத்தையுமே ஷோ பண்ணுறோம். சாரியோட ஃபுல் வியூ அழகான புட்டா டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வருது. இந்த ஃபாரஸ்ட் க்ரீன் கலர்லேயே பார்டர் வந்துடுது. அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வந்துருக்கு.